அமுதா செந்தில் செல்லை இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அமுதா செந்தில் வந்து பவானி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. நர்ஸுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பவானிங்கிற ஒரு பேஷண்ட் இருக்காங்களே, நீங்கள் தான் காலையில் ஃபோன் பண்ணீங்களா? ஆமாம், நான் தான் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி அந்த ரூமுக்கு போங்கன்னு சொல்லி வழிகாட்டுறாங்க. அங்கே வந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ளே போகாதீங்க, டாக்டர் இருக்காங்கன்னு சொன்னோன்னே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வெளில வராங்க. இப்போ பவானிக்கு எப்படி இருக்குது? காலில் மட்டும் லெக் இன்ஜுரி நிறையாவே ஏற்பட்டிருக்கு. அவங்களால இப்போ நடக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கண் முழிக்க ஒன் ஹவருக்கு மேலே ஆகுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுறாங்க. வேறு யாரும் வரல, நம்ம வினய் தான் வந்திருக்காரு. எப்போதும் போல் ஹேண்ட்ஸமாக சூப்பராக மாசாக வந்து இறங்கியிருக்காருன்னே சொல்லலாம். அந்த இடத்துல உள்ளே இறங்கி உட்காடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க. என் மருமகளை நான் பார்த்தேன் ஆகணும். எப்போதும் வந்து காஃபி, டீ, வடை இதெல்லாம் முக்கியமே இல்லை. பொண்ணை மட்டும் பார்த்தா போதும். வாழ்க்கைக்கு பொண்ணும் என் பையனும் நல்லபடியாக இருந்தால் போதாதா அப்படின்னு சொல்கிறாங்க. யதார்த்தமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல வினயோட அம்மா. ஒரு பக்கம் என்னம்மா நீ வீட்டில் தான் எதையும் சாப்பிட விட மாட்டேங்கிறானா? இங்கே கேசரி பஜ்ஜி சொஜ்ஜி எதுவும் கொடுப்பாங்க, நல்லா வந்து வயிறார சாப்பிட்லான்னு பார்த்தா இங்கே வந்து இப்படி வந்து மானத்தை மரியாதைலாம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஏங்க சாப்பிட்ணுன்னா என் ஹோட்டலுக்கு போக வேண்டியதானே, எதுக்குங்க இங்கெல்லாம் வந்து சாப்பிட்ணும்? இவர் எப்போதும் தான் வெள்ளேந்தி மனுஷன், சாப்பாடுக்காக வந்து உயிரை கூட கொடுப்பாரு அப்படிங்க. பொண்ணு வர்றது கூட தாமதமாகட்டும், இப்போ ஒரு பிளேட் கொடுத்தீங்கன்னா நாங்களாம் சாப்பிட்டுட்டு இருப்போம், என்ன நான் சொல்கிறதுங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. வினய்க்கு வந்து சுத்தமாக வந்து பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனே வந்து பிடிக்கல. ஏன்னா பொண்ணு வந்து போலீஸாக இருக்காங்க, நமக்கு வந்து சூட் ஆகாதுங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வினய். ஒரு பக்கம் உள்ளே வந்து பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோன்னே நீங்கள் வந்து சத்தம் போடாமல் பக்கத்துலேருந்து பாருங்கள், ஆனால் கண் முழிக்க ஒன் ஹவர் ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேர் அதிர்ச்சியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இருங்க நான் ஃபோன் அடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அன்னலட்சுமி மட்டும் ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம அமுதாக்கு. என்னம்மா பவானியை பார்த்தியா, கூட்டிகிட்டு வந்துடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களாம், மருமக எங்கே, பஜ்ஜி வடை காப்பி கூட வேணாம், மருமக தான் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ நம்ம என்னங்க பண்ண போகிறோங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அமுதா. தரகர் வேறு சொன்னாங்க நல்ல சம்மந்தம், பையன் வந்து அழகாக ஹேண்ட்ஸமாக இருப்பாப்புல, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தடுமாற்றத்தோடு இருக்கிறப்ப நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன், வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி செந்தில் வந்து மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னங்க மருமகளை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்க, இருங்க இருங்க ஒரு நிமிஷம், கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு, ஒரு அவசர வழியாக வந்து வெளியில் போயிருந்தா அதனால தான், இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்க வேண்டியதானே, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க, இதனால என்ன பொண்ணு விற்கிற இடத்துல பூ வைப்போன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நாங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு பொண்ணுக்காக காத்துட்டு இருக்க மாட்டோமா என்ன, இன்னைக்கு சாயங்காலம் ஆனால் கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மாப்பிள்ளையோட அம்மா அப்பா. இவ்வளோ தங்கமான குணமாக இருக்கீங்க, இது நினச்சி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கடுப்பாகி போயிடுவீங்கன்னு நினச்சோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏங்க இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டம், இதில் வந்து இது மாதிரிலாம் நாங்கள்லாம் பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம். வினய் வந்து எனக்கு என்னங்கிற மாதிரி தான் சங்கடமாக வந்து உட்காந்துருக்காங்க. என்னது பையன் உட்காந்துருக்கிற தோரணையை சுத்தமாக புரியலையே, ஒருவேளை இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாணிக்கம்.
அமுதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க ஐடியா இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதான் நான் சொல்கிறேன்ல, நீ தான் இப்போ பவானியாக நடிக்க போகிற. ஏன்னா உருவம் வேற்றுமை ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது, சம்பந்தமும் சூப்பர் சம்பந்தம்ட்டாங்க. ஒன் ஹவர் கழித்து பவானி வந்து ரெடியாகி நடக்க முடியாமல் இருக்கிறப்ப கஷ்டம்தான். பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அவள் ரெடி ஆவா. அப்படி இருக்க சூழ்நிலை இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்ம தான் வந்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். வேறு வழி இல்லைம்மா, உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை, அதுவும் ஒரு மாதத்துக்குள்ள அமையணும்னா இந்த சம்பந்தத்தை விட்டால் இன்னொரு சம்பந்தம் இதே மாதிரி அமையுமான்னு தெரியாது. பதினஞ்சு நாள் இதிலே வந்து கால அவகாசம் போனதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்து இதே மாதிரி சம்பந்தம் கிடைக்கலாம் இம்பாசிபிள் தான். நீ என்ன சொல்கிற? நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னோன்னே உள்ளே வந்துடுறாங்க. பவானியே வந்துட்டாங்க, இருங்க ரெடி ஆகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி ஃபேஸை காட்டாமல் அப்படியே வந்து உள்ளே போகிறாங்க. செந்தில் உள்ளே போகிறாங்க. இருங்க பொண்ணு வந்துட்டால, அவளுக்கு நான் தான் பட்டு புடவை இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அன்னலட்சுமியும் மாணிக்கமும் ஏஞ்சி போகிறாங்க. என்னது வடை காப்பி எதுவும் கொடுத்துட்டு போங்கய்யா, நீங்கள் மட்டும் ஏஞ்சி போகிறீங்கன்னு சொல்லி வினயோட அப்பா வந்து செமையாக வந்து காமெடி பண்ணுறாங்க. இப்போ என்ன நடக்க போதும் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அன்னலட்சுமி, என்னம்மா பவானியை கூட்டிகிட்டு வராமல் அமுதா நீ மட்டும் வந்திருக்க? இப்போ இவர் வந்து சொல்கிறாரு, நீங்களே வந்து கேளுங்கன்னு சொன்னோன்னே ஒட்டுமொத்த கதையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்ம செந்தில்லேருந்து எல்லாரும் ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தோடு வந்து யோசிக்கிறாங்க. அச்சச்சோ என்னப்பா அது இப்படியெல்லாம் நடக்குது, இந்த விஷயம் சரி வருமா? இப்போ நம்ம பவானிக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும். உருவம் ஒற்றுமை ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருக்கிறனால இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலில் காயத்தோடு இருக்கா, நடக்கக்கூட முடியாது. பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து கட்டியாக ஊப்பாங்க. அதுவே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தது தான் உண்டு. ஒரு மாதத்தில் கல்யாணம் ஆகிறதுக்குள்ளே ரெடி ஆகிடுவா. இப்போ நம்ம இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டா பவானிக்கு நல்ல எதிர்காலம் அமைச்சே கொடுக்க முடியாது. முப்பது நாள் கூட ஆகணும்னா நம்ம தானே இது மாதிரி தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணணும், சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அமுதாலேருந்து எல்லாம் சரி ரெடி ஆகிட்டு வந்துடுவோம், ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம எல்லாம் தனியாக பேசிக்கிட்டு இருந்தால் செட் ஆகாதுங்கிற மாதிரி அமுதா வந்து ப்ரில்லியண்ட்டாக யோசிச்சதுனால பவானியாக மாறி சூப்பராக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது பொண்ணு வந்து பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டு நம்ம விருப்பத்துக்கு இல்லாமல் இருக்கும், நம்ம இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லியிருந்தா என்னது பொண்ணு இவ்வளோ பவ்யமாக அடக்கமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வினய். பொண்ணு மாப்பிளையும் தனியாக வந்து பேசட்டுமா அப்படின்னு சொல்லி பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அச்சச்சோ தனியாக பேசணுமா, எனக்கு என் மருமகளை ரொம்பவே பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன், எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக என் மகளை வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனிங்லேயே வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த காலத்தில் சகஜமான ஒரு விஷயம் தானே, ரெண்டு பேரும் தானே சேர்ந்து வாழ போகிறாங்க, தனியாக பேசட்டும்னு சொல்லி மாப்பிள்ளையோட அம்மா வந்து உரிமையாக வந்து பேசணுன்னே அப்படியே வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம அமுதா. என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியலையே, முதல்ல இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு தாங்க வந்திருந்தேன். ஏன்னா போலீஸுங்கிறவங்க வந்து எப்படி நடந்துப்பாங்க, எனக்கு போலீஸ் மனைவினா செட் ஆகுமான்னு தெரில, அவங்க கண் பார்வையும் விசாரணை தோற்றமும் எனக்கே வந்து பயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பவ்யமாக சாஃப்டாக இருக்கீங்க, ஐபிஎஸ் அதிகாரிங்கன்னா பேண்ட் சட்டையோட தான் நான் இருப்பேன், எனக்கு இதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். நல்ல வேலைங்க நீங்கள் புடவையை கட்டிட்டு பவ்யமாக ஹம்பிளாக வந்து இருக்கீங்க. நீங்கள் டியூட்டியில் இருக்கப்ப எப்படி வேணால் இருந்துக்கங்க, ஆனால் வீட்டுக்கு வந்தால் இதே மாதிரி சாஃப்டாக வந்து இருக்கணும், அது மட்டும் இருந்தால் எனக்கு போதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம வினய் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சரி பவானியாக இருந்து தானே சொல்கிறோம், ஆ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால கேஷுவலாக வந்து ரெண்டு பேரோட விருப்பத்தையும் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு. வினய் வந்து சொன்னதே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு பொய் சொல்கிறது இது எல்லாம் சுத்தமாக பிடிக்காதுங்க, அதனால தான் உங்களை பிடிக்கலங்கிற விஷயத்த வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். ஆனால் உங்களை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தான் என்னோடய வாழ்க்கை துணைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்னது இப்படியெல்லாம் பேசுகிறாப்புலன்னு நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அமுதா இதெல்லாம் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியலையே, பதினஞ்சு நாளும் நான் தான் வந்து நடிக்கணுமா பவானியா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பட்டமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வினய்க்கு எப்படி இருந்தாலும் வந்து உண்மை வந்து தெரிய வரும். தெரிய வரப்ப இந்த கல்யாண ட்ராக் எப்படி போகுதுன்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யம்.